Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திலே தலைசிறந்த அணிகளில் ஒன்றான அரியக்குடி AMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு வேலையா, 9 வீரர்களா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் மாவிலங்கை மண்ணின் மைந்தன் கலியுக ஐயனார் இளைஞர் நற்பணி மன்றத்தார் பழனி அவர்களுக்கு கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. குலதெய்வ வழிபாடுதாரர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சந்தோஷ் அவர்களுக்கு குலதெய்வக்காரர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. வினோத் அவர்களுக்கும் குலதெய்வக்காரர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. சரத் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி பிரசாத் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கலியுக மைய இளைஞர் நற்பணி மன்றம் பிரசாத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணையும் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணையின் கைகளை விட தெரியல. இருவரை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிர்கட்டி அழைக்க இரண்டும் வீரர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் அன்பு தம்பி மகன் நினைவாக
அரியக்குடி AMK நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் வெயிலும் உன் வீரிய செய்ய ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனையை சூடேற்றி மேலையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா சுகமால ஒருகளா எனது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிட்டியம் திருப்பதி தேவர் ஆயுதப்படைகளை அந்த ஆலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPI நண்பர்கள். அண்ணே விரைந்து உள்ள வந்துருங்க. புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPI நண்பர்கள் விரைந்து உள்ளாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்த வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வர வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும் கோடான நன்றி கடன்களை உருத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசீது பெற்று வீர விளைந்த மண்ணாம் சேதுபதி மண்ணிலே புண்ணிய பூமியாம் மாவிலங்கை மண்ணிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நல்ல முத்து ஈஸ்வரர் பத்திரகாளியம்மன் ஆலய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மாவிலங்கை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் குலதெய்வக்காரர்கள் சார்பாகவும் கலியுக மைய நற்பணி மன்றத்தார் சார்பாகவும் வெளிநாடுகள் நண்பர்கள் சார்பாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு நல்லதோர் முறை வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு முடியாது என்றால் மூச்சு காத்து நின்றுவிடும், முடியும் என்றாலே மூளையில் மின்சாரம் ஒளி சிதறும் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களையும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களையும் விழாவேறு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். கௌதமா வந்துட்டு போங்க. யூடியூப் சேனல் நண்பர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் விழாவேறு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த திருவாடானை காவல் நிலைய அன்பு சொந்தங்களுக்கும் மருத்துவர்கள் சொந்தங்களுக்கும் 108 ஆம்புலன்ஸ்கள் சொந்தங்களுக்கும் மங்களக்குடி தமுமுக ஆம்புலன்ஸ் நண்பர்களுக்கும் மருத்துவ குழு மங்களக்குடி தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி ராணி ஆடியோஸ் புலியா நண்பர்களுக்கு மற்றும் அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவிலங்கை மன்னன் மைந்தர் கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எடுத்து எல்லாம் சரியா? என்ன
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணி வெட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளை.
அந்த காலையினை அடக்கி காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அன்பு தம்பி மத நினைவாக அரியக்குடி AMK நண்பர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டங்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு வருகை செய்து கொண்டிருக்கின்ற இளம் வர்ணனையாளர் பெருவண்டல் பாண்டியை பாராட்டி CK மங்கலம் தீவனக்கடை உரிமையாளர் சரத்துடைய அன்பு தம்பிகள் சந்தோஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இளம் வர்ணனையாளர் ஊக்குவிக்கும் விதமாக
டேய் உன் மண்டை தான்டா தெரியுது, தள்ளுறா.
மீண்டும் CK மங்கலம் இளவன் தீவனக்கடை உரிமையாளர் சரத் அன்பு தம்பி சந்தோஷ் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர் பாண்டியை பாராட்டி 201 சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி நகர் என்றாலே அந்த கொப்புடைய அம்மனின் புகழ் ஓங்கிட அரியக்குடி AMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, தட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா கண்ட வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரபுரது காலை 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரபுரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் ஆயிரத்தி
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குட்டி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்திருக்கப்போ உள்ள அரண்மனை சிறுவயல் புலிக்குட்டி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் அணி தலைவர் விக்கோ டீமை கூட்டிட்டு உள்ள வந்திருக்கா. டீமை கூட்டிக்கிட்டு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. உங்களுக்காக தான் கடைசி ரவுண்டு போட்டிருக்காங்க. இறுதி சென்ற நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஸ்ரீ புலிக்குட்டியம்மன் துணையோடு அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் தங்களை உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ மைசெட்ட கருப்பு கலர் கேபிள் மைக்கு நல்லா சவுண்ட் ஏத்துக்கப்போ. கடைசி சுற்று, கடைசி சுற்று. கருப்பு கலர் கேபிள் மைக்கு நல்லா சவுண்ட் ஏத்துக்கப்போ. ஏத்துக்க ஏத்துக்க ஏத்துக்க. ராணி ஆடியோ புலியால் புலியால் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற ராணி ஆடியோ புலியால் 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 நல்லா சவுண்ட் வைக்கிறாங்க. இப்ப மட்டும் இப்ப
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களுக்கு வெற்றி பரிசு செலுத்துகிறார்.
அந்த லாஸ்ட் போயிருங்க அப்படியே.
இந்த சுற்று வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா எந்திரிச்சுங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் சாணி பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? அப்போ
சொல்லியாச்சுனே.
அப்போ சொல்லியாச்சு சொல்லியாச்சு. உட்காரக்கூடாது, உள்பூத்துல உட்காரக்கூடாது. முட்டாத
பெண்கள்
20 நிமிடம் கால் முட்டக்கூடாது. வீரர்கள் கவனத்திற்கு 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, ஜம்ப் அடிக்கக்கூடாது, மாட்டு மேல் தவக்கூடாது, தேவைக்கிட்டு கட்டிக்கிறதா எம்பி விட்டு முட்டக்கூடாது. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
இந்த சுற்று வெற்றி பெற்ற மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணி வெட்டி உம் மந்தை கருப்பணசாமி கோவில் காலை
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அது சிவகங்கை மாவட்டம் தான்.
பலமந்து கொண்டு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி என்றாலே அந்த முத்து மாரியம்மன் புகழ் ஓங்கிடா. காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு வருகின்றிருக்கின்ற பத்திரிகை நிருபர் திருவாடானை ஆனந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
தென்னாடு வெற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டு அதிகங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறி மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, வீரர்களே காலம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நம்பர் 11 எதிர்த்து, நம்பர் 11 எந்திரிச்சு இருக்க உட்காராதீங்க. சீக்கிரங்கள் கைப்பற்றுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நல்ல ஜோரா கைதட்டலாம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
9 பெண்களின் காளையா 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 காளையா.
காலை ஏற்கலா, காலை ஏற்கலா, காலை ஏற்கலா, காலை ஏற்கலா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். அப்போ ஒரு காயமான பாருங்க, ஒரு காயமான பாருங்க. அரியக்குடி AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க.
உண்மையிலே சிறந்த ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள். அனைவரும் மதுரை.